வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமானாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் வந்து பகுதி 2இல் 8வது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து மாணவர்கள் கதைக்கிற வாய்ஸை வந்து கட் பண்ணி என்னுடைய வாய்ஸ் மட்டும் விளங்குற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அதில் பிறகு அந்த சந்தேகங்கள் கிளியர் பண்ணுற அந்த பகுதிகளையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால தான் வீடியோ வர்றதுக்கும் தாமதமாகுது. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும், இது வந்து பேப்பர் கிளாஸ் வீடியோ இந்த ரெக்கார்டிங், பேப்பர் கிளாஸ் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், இதே வந்து பாட சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் இல்லை உங்களோட தம்பி தங்கைகள் கணிதத்தை தெளிவாகவும் புரிதலோடையும் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
இலக்கம் 8 சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடை உள்ள நேர்விளிம்பு கவராயம் மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி பின்வரும் அமைப்புகளை செய்க. இதில் சில அமைப்பு தந்திருக்கு. அந்த அமைப்புகளை கவராயம் மற்றும் அடிமட்டம் இந்த ரெண்டையும் தான் பயன்படுத்த சொல்லியிருக்கேன்டா. வேறு எந்த ஒரு உபகரணம் பாகமானி அதுகளை தான் சொல்லுவது, ப்ராட் பென்சில் அதுகளெல்லாம் சரி, அது வழக்கமானதானே, இது எங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. விஷயம் என்னென்னா அமைப்பு கோடுகள் எல்லாம் தெளிவாக இருக்கணும். இப்போ நாங்கள் அதுகளை அழிச்செல்லாம் முடியலாது. எங்களுக்கு அந்த நோக்கம் வந்து குறித்த 60 பாகை அமைக்கிறதா இருக்கலாம். ஆனால் அமைச்ச பிறகு அது எந்த வழியில் அமைத்தோம் அப்படின்றது தெரிகிற மாதிரி இருக்கும். சரி, நான் நேரடியாக கேள்விக்குள்ளே போகிறேன் பிள்ளைகள். ஏபி வந்து 7 சென்டிமீட்டர் நீளமான கோடு ஒரு முக்கோணம் ஒன்று அமைத்தல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஒரு அதில் ஏதோ ஒரு பக்கத்தோடு துவங்குவோம். அதில் நாங்கள் முதலாவது அவர் தந்த பக்கத்தோடையே துவங்குவோம். ஏபி என்ற பக்கம் 7 சென்டிமீட்டர் நீளமான கோடு. சரியாக 7 சென்டிமீட்டர் நீளமான கோடு எடுக்கிறது இல்லை, கொஞ்சம் பெரிய கோடாக எடுத்து, அது உங்களுக்கு தெரியும் என்னென்னா அந்த அமைப்புக்குரிய நிபந்தனை ஒன்று இருக்குது. என்ன நிபந்தனை என்றாடா, இப்போ முதல் கோடோ இல்லை முதல் புள்ளியோ நாங்கள் எதேச்சியாக எடுக்கலாம். அதை தவிர மற்ற அனைத்தும் ஒரு புள்ளி என்றது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் இனங்காணப்படணும். ஒரு கோடு என்பது ரெண்டு புள்ளிகளை இணைப்பதன் மூலம் கீறணும். சும்மா நாங்கள் எடுத்த வாட்டுக்கெல்லாம் கீற இயலாது. இப்போ முதல் கோடை மட்டும் நாங்கள் கீறி போட்டு இதில் வந்து சரியாக 7 சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்க போகிறோம். கவராயத்தின் உதவியோட கவராயத்தில் 7 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, அதான் சரியான முறை. கவராயத்தில் 7 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து எடுங்கூடா. நீங்களும் தச்சமே செய்யலைன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, தயவு செய்து எடுங்க. கவராயத்தில் 7 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து இது இந்த கோட்டில் வச்சு முதல்ல இங்கே ஒரு வெட்டு வெட்டுறதை, ஸோ ஒரு புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி என்ன ஒரு புள்ளி ஏன்னா கோடு இடைவெட்டுறது மூலம் தானே கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே இருந்து மற்ற பக்கம் ஒரு புள்ளியை அந்த ஏற்கனவே நாங்கள் கவராயம் வச்ச கூர் கவராய கூர் வச்ச அந்த இடமா இருக்கும், அப்படியே வெட்டினா 7 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் பேர் குறிக்கையில் அந்த கோட்டுக்கு என்ன பேர்? ஏபி. அப்போ நாங்கள் அந்த கவராயத்தை எடுத்து போட்டு அந்த குறித்த ரெண்டு புள்ளிகளுக்கும் ஏபி அப்படின்ற பேரை வச்சுருவோம். ஒரு புள்ளிக்கு ஏ என்றும் ஒரு புள்ளிக்கு பி என்றும் பேர் வச்சா ஏபி என்ற கோடு 7 சென்டிமீட்டர். இப்போ கேள்வி என்னென்னா 7 சென்டிமீட்டர்ன்றதை இந்த படத்தில் குறிக்கணுமா? குறிச்சா குறிக்காட்டி போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. கட்டாயம் குறிக்கணுமென்று எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்த இல்லாது. ஏன்னா இது வந்து சரியான அளவு பரிமாணத்துக்கு எதுக்கு நாங்கள் கட்டாயம் அளவுகள் குறிக்கணுமெண்டா பரும்படி படத்துக்கு. இது வந்து சரியான அமைப்பு ரீதியான படம், இதுக்கு நீங்கள் குறிக்கணுமென்ற அவசியம் இல்லை. சில இடங்களில் கட்டாயப்படுத்துறீங்க, ஸோ நீங்கள் குறிச்சிக்கொள்ளுங்க. அந்த சந்தர்ப்பங்களில் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக் கொள்ளுங்க. ரைட். இப்போ வந்து நாங்கள் சி என்ற ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சி இதை முக்கோணமாக கம்ப்ளீட் பண்ணணும். முக்கோணம் எப்படி இருக்குண்டா ஏபிசி பியில் வந்து அந்த சி என்ற புள்ளி 60 பாக கோணத்தை ஆக்குது. ஸோ பியில் நாங்கள் 60 பாக கோணத்தை கீறணும். எப்படி 60 பாக கோணம் கீறுறது? 60 பாக கோடு 60 பாக கோணம் கீறுறதுக்கு ஒரு அரைவட்டம், அரைவட்டம்ன்றது 180 பாகம். அரைவட்டத்தை கீறி ஆறைய மாற்றாமல் நாங்கள் இந்த அரைவட்டத்தை மூண்டாக்கலும், அதாவது முழு வட்டத்தை ஆறாக்கிலும் அரைவட்டத்தை மூண்டாக்கிலும். அரைவட்டம்ன்றது 180 பாகம், 180 மூண்டாக்கினா எத்தனைடா? 60. அந்த விளக்கம் தான். ஸோ இந்த இடைவெட்டின அந்த புள்ளியையும் பியையும் எடுத்து இணைச்சி நீட்டுவீங்க. இதில் ஒருத்தருக்குமே பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியும் இதில் என்ன சிக்கல் இருக்குது. ஆனால் கவராயம் எடுத்து நம்ம சரியாக 60 பாக கீறிக்கோமா அப்படின்றத செக் பண்ணி பார்த்தா நல்லம். ஏன்னா நாங்கள் இதை தாண்டி போக ஏதாவது புல விட்டால் இந்த குறித்த புல பெரிய அளவில் பெரிய நாங்கள் எதிர்பார்க்குற விடையை கொண்டு வந்து முடிக்காமல் போயிடும். ஸோ பிழையோ அப்படின்றத கவராயத்தால் செக் பண்ணி பார்க்கலாம். சரியாக 60 பாக கீறிக்க. அப்போ ரெண்டாவது 60 பாக கோடு பியில் அமைச்சிட்டோம். ஓகே. அந்த மாதிரி இல்லாமல் என்ன ஒரு விளக்கத்திலையும் நாங்கள் சி என்ற புள்ளி எப்படி இருக்கண்டா அது ஏயில் 45 பாக பிஏசி 45 பாகையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் ஏயில் 45 பாகை அமைக்கணும். 45 பாகை எப்படி அமைப்பீங்க?
அதாவது 180 பாகை அமைச்சு அதை ரெண்டாக்கி 90 அமைச்சு 90 இந்த பாதி கோண இருகூறாக்கி. நான் கோண இருகூறாக்கியை மட்டுமே பயன்படுத்துகிறேன், செங்குத்து இருகூறாக்கி பயன்படுத்தலை. 90 பாகைக்கும் கோண இருகூறாக்கி பயன்படுத்துகிறேன். சில பேர் செங்குத்து இருகூறாக்கி இந்த ஐடியா ரெண்டு பக்கம் இடைவெட்டி அந்த ஐடியாலையும் போடுவீங்க. நான் கோண இருகூறாக்கி பயன்படுத்துகிறேன். 180 பாகை, 180 பாகை திரும்பவும் அரைவட்டம் தான் கீறப்படும். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு செய்யலாம் பிள்ளைகள். இதில் கட்டாயம் அரைவட்டம் கீறணுமென்று எந்த கட்டாயமும் இல்லை. நீங்கள் சில பேர் என்ன செய்யலாம், நீங்கள் ரெண்டு பக்கம் வில் வெட்டி கூட செய்யலாம். அந்த அரைவட்டம் கொஞ்சம் பெருத்து போச்சு, அதை நான் அடிச்சு நினைக்கிறேன். அரைவட்டத்தை கீறி அந்த அரைவட்டத்தை ரெண்டாக்க போகிறோம். ஏன்னா 180 180 ரெண்டாக்கினா எத்தனை பாகைடா வரும்? 90 பாகை வரும். ஏன்னா எனக்கு 45 பாகை வேணுமெண்டா 90 ரெண்டாக்கணும். அதனாலே நான் முதல்ல 180 ரெண்டாக்கி 90 கண்டுபிடிக்கிறேன். 90 என்ற கோடு எனக்கு பெருசாக தேவையில்லை. அதனாலே அந்த மட்டுமட்டா அந்த குறித்த புள்ளியை மேயே நினைக்கிறேன். இதை வழக்கமாக சொல்கிறதா என்னட்ட அடிமட்டம் வச்சு கீறி காட்டையிலே கூட நீங்கள் அடிமட்டம் வச்சு கீறாமல் விடுறது இல்லை, அடிமட்டம் வச்சு தான் கீறணும். இப்போ எனக்கு இந்த 90 ரெண்டாக்கணுமா இல்லை இங்கால இருக்கிற 90 ரெண்டாக்கணுமா? BAC 45 பாக. ஸோ இந்த பக்கம் நாங்கள் ரெண்டாக்கணும். இந்த கோணத்தை ரெண்டாக்குறதுக்கு அதே தான். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஆரையை குறைக்கத்தான் வேணும். ஏன்னா இவ்விடத்துக்குள்ள வெட்டுறது தான் பொருத்தமான அளவாக இருக்கும். ஸோ சந்தர்ப்பத்தை பொறுத்து ஆரையை குறைக்கணுமா கூட்டணுமான்றதை கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. என்ன இந்த வில்லில் இருந்து ஒரே அளவு தூரத்தில் வெட்டணும், அதுதான் விளக்கம். இந்த ரெண்டு தூரமும் மாறக்கூடாது. அப்புறம் இங்கேருந்து ஒரு தூரம் அங்கேருந்து ஒரு தூரம் எடுக்கக்கூடாது. இது சரியா 90 ரெண்டாக்கியாச்சு. 90 ரெண்டாக்கி அடிமட்டத்தை பயன்படுத்தி இந்த ஏ என்ற புள்ளியையும் அந்த புள்ளியையும் இணைச்சு நீட்டினா நீங்கள் 45 பாக கூட அமைச்சிருப்பீங்க. ஒருக்கா செக் பண்ணுவோம், அது முக்கியம். பாகமானி எடுத்து வா, 45 தான் கீறிக்கமான்றதை பார்ப்போம். ஓ சரியா 45 பாக. அப்போ நாங்கள் இப்போ சியை கண்டுபிடிச்சிட்டோம்டா. ஏனண்டா ஏபிசியின் 60 பாகையாக இருக்கணும், பிஏசி 45 பாகையாக இருக்கணும்டா. ஸோ இந்த கட்டாயம் இந்த ரெண்டு பேரும் இடைவெற்ற இந்த குறித்த புள்ளி தான் சி. அப்போ நாங்கள் முக்கோணம் ஏபிசியை ஆட்டோமேட்டிக்காகவே அது பூரணப்படுத்தப்பட்டே வந்துடுச்சு. நாங்கள் பூரணப்படுத்திட்டோம். ஏபிசின்றதை குறிச்சாச்சு. வழக்கமான பேட்டர்ன் ஒரு முக்கோணத்தில் துவங்கியிருக்கு. சில நேரம் வட்டத்தில் துவங்குறது இருக்குது, இணைகரத்தில் துவங்குறது பொதுவாக வர்றது இல்லை, வட்டத்தில் துவங்குறதும் இருக்குது. ரைட், முதலாவது கேள்வி செஞ்சாச்சு. ரெண்டாவது கேள்வி, ஏசியின் செங்குத்திருகூராக்கியை அமைக்க. முதல்ல அதை முடிச்சுட்டு வருவோம், பிறகு அங்கால வருவோம். ஏசி இந்த செங்குத்திருகூராக்கி, ஏசி என்றது இந்த கோடு. இந்த கோட்டு இந்த செங்குத்திருகூராக்கி என்றால் சமதூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு. அப்போ முதல்ல சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிப்போம். ஏயிலேருந்தும் சியிலேருந்தும் சமதூரத்தில் உள்ள ரெண்டு புள்ளி. இந்த கோட்டு இந்த முக்காவாசி நீளம் பொருத்தமான நீளம், அதுக்காண்டி இந்த தான் எடுக்கணும் இல்லை, முக்காவாசி பொருத்தமான நீளம். ஸோ எந்த இடத்துல வெட்டுமன்ற ஒரு அளவுக்கு தெரியணும்டா உங்களுக்கு. இந்த இடத்துல வெட்டுமன்றது என்னுடைய கணக்கு. வெட்டாட்டி பிறகு கொஞ்சம் கூட்டுவோம் குறைப்போம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லையா? Right, okay.
ஏலேருந்து வெட்டின மாதிரி அதே மாதிரி சியிலேருந்து, ஏன்னா ஏசி இந்த செங்குத்திருவுராக்கி தான் கேட்டது. சியிலேருந்தும் வெட்டி அந்த ரெண்டு புள்ளி சம தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிப்போம். ஒரு புள்ளி ரெடி, ரெண்டாவது புள்ளியையும் கண்டுபிடிப்போம். ரைட், ரெண்டாவது புள்ளியும் ரெடி. இந்த ரெண்டு புள்ளியையும் இணைப்பதன் மூலம் நாங்கள் என்னத்தை கண்டுபிடிக்கலாம்? செங்குத்திருவுராக்கியை சரியாக கீறிடுவோம். செங்குத்திருவுராக்கியை கீறதோடு மட்டும் இல்லை, அந்த கேள்வி அங்காலையும் போகுது. செங்குத்திருவுராக்கி துல்லியமாக கீறியாச்சு, ஆனால் அங்காலையும் இருக்குது. செங்குத்திருவுராக்கியை அமைக்குக. சிஏடி என்ன டி என்ற புள்ளி என்ன வரையிலையா? சிஏடி சமன் 60 பாகை ஆகுமாறு நீர் வரைந்த செங்குத்திருகூராக்கியில் டி இருக்குமாறு நாட்பக்கல் ஏபிடியை அமைக்குக. முதல்ல சிஏடி, சியும் ஏயும் இருக்கு, டி தான் இல்லை. ஸோ நாங்கள் டியை தேடுவோம். சிஏடி, சிஏடி இந்த பக்கமும் இருக்கலாம், இந்த பக்கமும் இருக்கலாம். இதான் ஒரு சின்ன சிக்கலாயிட்டு நம்ம இதுக்கு ஒருக்கா திரும்ப ஒருக்கா வாசிப்போம் பிள்ளைகள். இருபுறமும் அப்படி எதுவும் போட்டிருக்கா தெரியல. சரி, சிஏடி நாட்பக்கல்ல டி இந்த பக்கம் இருக்கலாம், அந்த பக்கம் இருக்கலாம். ஆனால் நாட்பக்கல் ஏபிசிடி வரணுமெண்டா எப்படி இருக்கணுமென்றது ஒருக்கா பார்ப்போமா? ஏ பி சி டி வரணுமெண்டா கட்டாயம் டி என்ற புள்ளி இங்கால இருக்கிற மாதிரி. அப்போ நாங்கள் சிஏடி 60 பாக என்றால் நாங்கள் இந்த பக்கம் 60 பாக கீறப்போகிறோம். 180 ரெண்டாக்கினா 60. ஸோ ஏற்கனவே நான் அரைவட்டம் கீறி வச்சுக்கேன். ஸோ அரைவட்டம் கீறி வச்சுக்கனாடி இந்த ஆரியே அளந்தெடுக்கிறேன். கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நாங்கள் கீறின ஆரியை திரும்ப அளந்தெடுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. இந்த ஆரியை அளந்தெடுக்கிறேன். அளந்தெடுத்துட்டு ஏற்கனவே இதே ஆரியோட 180 பாக கீறி வச்சுக்கேன், அதாவது அரைவட்டம் கீறி வச்சுக்கேன். அந்த அரைவட்டத்தில் இதில் இருந்து இந்த ஏன்னா சிஏடி இங்கே வழியாக கவனிங்க, சிஏடி 60 பாக. ஸோ அந்த அரைவட்டத்தில் இங்கால வில்வெட்டி 60 பாகையை கண்டுபிடிக்கிறோம். சரியா 60 பாகையாக இருக்கும். ஸோ இந்த 60 பாக கோட்டை வந்து இப்போ நான் கீற போகிறேன்னு ஒரு சிக்கல் வந்துருச்சு போல கிடக்கு, என்னன்னு தெரியல, பார்ப்போமா. செங்குத்தி உருவாக்கி இதுவும் ஒரு இடத்துல கிட்டடியில் விட்டோன்னா நல்லா தூர வெட்டினா கஷ்டம். ரைட், பார்ப்போமா. 60 பாக கோடு எதுக்கும் ஒருக்கா பாகமானியை வச்சு ஒருக்கா செக் பண்ணுவோம். 45 60 அப்படியே ஒருக்கா பார்க்கலாம். 45 60 எத்தனைடா? 45 60 105 பாகை. சரியா 105 இல்லை, எங்கேயோ ஒரு சின்ன தவறு வருது, ஒருக்கா திருத்திடுவோமா? அப்புறம் அது பெரிய கரைச்சலை கொடுத்துரும். சரியா 105 வரை இல்லை பாருங்க கூட. நம்ம கொஞ்சம் அந்த கோணத்தை இல்லை, அங்கே இங்கே கவராயம் வச்ச இடம் போல, அதான் அந்த வில்வெட்டின இடத்துல பிழைச்சிருக்கு. கவராயம் வச்ச இடம் கொஞ்சம் முன்னுக்கு போய் விட்டு, இதுதான் சரியான புள்ளி, அதான் பிழைச்சதான். இப்போ பார்த்தீங்களா, நான் செக் பண்ணி பார்த்தாலே எனக்கு ஒரு நன்மை நடந்திருக்கு. நான் உண்மையாக வேணுமென்று செய்யலை, அது எதேச்சியாக நடந்தது. ஆனால் செக் பண்ணி பார்த்தாலும் ஒரு நன்மை நடந்ததை பார்த்தீங்களா?
இல்லைன்னா நான் அப்படியே இதை தாண்டி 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 இந்த புள்ளியோட போவேன். இந்த புள்ளியோட போனால் இன்னும் பெரிய பெரிய புள்ளியெல்லாம் வரும். அதனாடி நாங்கள் செக் பண்ணி பார்க்குறதுல சரியோன்றதை வாய்ப்பு பார்க்குறதுல ஒரு தப்பும் இல்லை. ஸோ 60 பாக கூட திரும்ப கீறுறேன். இப்போ கவராயத்தை வச்சு பாகமானியை வச்சு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் என்ன துல்லியமாக நான் இங்கே இறக்கிறது நல்ல என்ன ஏண்டாடா நாங்கள் எவ்வளோ துல்லியமாக கீறினாலும் சின்ன தவறுகள் வரும். அது ஒருக்கா வாய்ப்பு பார்த்து சரியா 105 பாக. இந்த 60 பாக கோடும், இந்த CAD 60 பாக கோடும் எங்கே டி இருக்குன்னு சொல்லப்படையில 60 பாகை ஆக்குற மாதிரி இருக்கண்டா டி இப்போ கண்டுபிடிச்சி இயலாது. நீர் வரைந்த செங்குத்திருகுறாக்கியில் டி இருக்கு. நாங்கள் வரைஞ்ச செங்குத்திருவுராக்கி அப்போ நீட்டணும், காணாது அந்த நீளம். அப்போ நாங்கள் வரைஞ்ச செங்குத்திருவுராக்கியை நீட்டினா இந்த செங்குத்திருவுராக்கியும் இந்த 60 பாக கோடும் வெட்டுற அந்த புள்ளியில தான் டி இருக்கு. அப்போ குறித்த இந்த புள்ளி தான் டி. டி என்றதை குறித்து கொள்வோம். டி என்றதை குறித்து கொள்வது மட்டும் இல்லை, அந்த நாட்பக்கல் ABCDயை பூரணப்படுத்தணும். ABC எல்லாம் இணைச்சிருக்கு, டி சிஏயும் டிஏயும் இணைக்கிறது மட்டும்தான் வேலை, அதையும் இணைச்சாச்சு. நாட்பக்கல் ABCDயை அமைக்குக, அமைச்சாச்சு. ஏசிக்கு சமாந்தரமாக வியினூடாக வரையப்படும் கோடு, ஏசிக்கு சமாந்தரமாக இங்கே இருக்கு. ஏசியா நான் புள்ளியா வாசிக்கிறேன்னா, ஓ ஏசிக்கு சமாந்தரமாக, ஏசிக்கு சமாந்தரமாக பியினூடாக வரையப்படுகின்ற இந்த கோடு நீட்டப்பட்ட டிசியும் இடைவெட்டும் புள்ளியை இ என குறிக்குகிறது. முதல்ல அதெல்லாம் அங்கால போட்டோம். முதல்ல சமாந்தர கோடை கீறுவோம். ஏசிக்கு சமாந்தரமாக பியினூடாக ஒரு சமாந்தர கோடு கீறுறதுக்கு எத்தனை வழி இருக்கு? நான் எத்தனை தரம் சொல்லி கொடுத்தாலும் சில பிள்ளைகள் பயம், ஆடா புத்தகத்தில் இருக்க இதட்டாண்டா. ஆனால் புத்தகத்தில் என்ன இணைகரம் என்று சொல்லல, சாய் சுதரம் என்று சொல்லல, ஆனால் அது வேறு விதமாக சொல்லியிருக்கு. பயப்படாயம் கூட அதை சரி போடப்படுற ஒரு மெத்தட், எங்களோட மார்க்கிங்லாம் சரி போடப்படுற மெத்தட், நல்ல மெத்தட், துல்லியமான மெத்தட், இணைகரம் பயன்படுத்த போகிறோம். இதை விட என்ன பயன்படுத்தலாம்? மொத்த கோணம் சமனாக இருக்கிற மாதிரி அமைக்கலாம், ஒன்று விட்ட கோணம் சமனாக இருக்கிற மாதிரி அமைக்கலாம். நேர்கோணம் ட்ரை பண்ண இயலாது, ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் ட்ரை பண்ணலாம் இல்லைன்னு சொல்லல. நல்லது இணைகரம் இல்லை சாய் சுதரம். நான் இணைகரம் தான் எடுக்க போகிறேன். அது என்ன சுவம்? சரி, என்ன சார் நமக்கு விளங்கலைன்னா, இப்போ ஏசிக்கு சமாந்தரமாக நான் பியினூடாக ஒரு கோடுகிற போகிறேன்னா நீங்கள் ஒன்று விட்ட கோணம் ட்ரை பண்ணலாம், மொத்த கோணம் ட்ரை பண்ணலாம். இந்த 45 பாக அப்படியே கொண்டு வந்து இதில் பிரதி வைக்கலாம், இல்லை இந்த கோணத்தை இந்த வில்ல இழந்து வைக்கலாம். பல மெத்தட் இருக்குது. ஆனால் நான் இந்த சமாந்தர கோடை கீறுறதுக்கு, இது சும்மா பெரம்படியாக கீறுனதா துல்லியமாக கீறையில, ஸோ துல்லியமாக ஒரு எடுத்தோன்னே ஒரு கோடு கீற இல்லாது. நம்ம சமாந்தர கோடு கீறுறதுக்கு இணைகரம் பயன்படுத்த போகிறோம். இணைகரத்து இந்த எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஏ இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொள்கிறேன். ஏயிலிருந்து பி இந்த ஏபி இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொள்கிறேன். அப்படியே பாருங்கூடா, துல்லியமான சமாந்தர கோடு வரும், மிக துல்லியமானதாக இருக்கும். ஏபி இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொண்டு சியில வச்சு வில்லொண்ட வெட்டுறேன்.
சரியா? அதே மாதிரி ஏசி இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொள்கிறேன். ஏன்னா எனக்கு ஏசிக்கு சமாந்தரமான கோடு தான் வேணும். ஏசி இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொள்கிறேன். பியில் வச்சு வில்லொண்டு வெட்டுறேன். இப்போ இந்த குறித்த ஒரு புள்ளி இருக்குது தானே, இந்த புள்ளி எனக்கு ஒரு இது இ என்ற புள்ளி வருது, அதனால வேறு ஒரு பேர் வைக்கிறேன்னு எஃப் வந்து வைக்கிறேன்னு வைங்களேன். இந்த ஏபிஎஃப்சி இணைச்சா இணைகரம் பெறும். எனக்கு தேவை சமாந்தர கோடு தான். ஏசிக்கு சமாந்தரமான கோடு. ஸோ பிஏயும் இந்த குறித்த புள்ளியையும் இணைச்சதோடு மட்டும் நுப்பாட்டாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் நீட்டணும். ஏன்னாடா சமாந்தர கோடு தான் கீற சொன்னதொழிய எங்கள்கிட்ட இணைகரங்கிற சொல்லல. அப்போ நாங்கள் இணைகரங்கிறத நோக்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சமாந்தர கோடு கீற சொன்னது சமாந்தர கோடு கீறியாச்சு. என்ன ஏசிக்கு சமாந்தரமாக பியினூடாக வரையப்படும் கோடு நீட்டப்பட்ட டிசிஐ, என்ன டிசியை பிடிக்கலடா, அங்கே இருக்கு டிசி, டிசி, டிசின்றது இந்த பக்கம் நீட்டுறது. நீட்டப்பட்ட டிசிஐ அப்படியே நீட்டப்பட்ட டிசிஐ சந்திக்கும் புள்ளியை இ என குறிப்பிடுக. இந்த குறித்த புள்ளிக்கு பேர் ஈயா. ஸோ இ என்றும் குறிச்சிடுவோம். இ என குறிச்சாச்சு. ரைட். அப்போ அந்த கேள்வியும் செஞ்சாச்சு. மூன்றாவது கேள்வி செஞ்சாச்சு. நாட்பக்கல் ஏபிடி, ஏபிடி என்ன நாங்கள் ஏற்கனவே முதலே இருந்தது என்ன ஏபிசிடி, அந்த ஏபிசிடி என்ன, ஓ ஏபிசிடியின் பரப்பளவுக்கு சமனான முக்கோணி ஒன்றை குறிப்பிட்டு காரணத்தை தருக. பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு எப்போ சமனாக இருக்கும்? நாங்கள் அதுக்கொண்டு ஒரு தனி பாடம் படிச்சினாங்கள், அது செகண்ட் பார்ட்டுக்கு வரக்கூடியதுதான். என்ன பாடம் படிச்சினாங்கள்? முக்கோணத்தின் பரப்பளவு தொடர்பான பாடம். ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கிடையில ஒரே அடி மீது உள்ள முக்கோணங்கள் பரப்பளவுல சமன். இதை விட வேற வேற என்னண்டு பரப்பளவு சமானண்டு வருமா? ஐயோ, முக்கோணமே இல்லையே. இணைகரம் முக்கோணம்ண்டா கட்டாயம் சமாந்தர நேர்கோட்டுக்கு தான் போய் ஆகணும். என்ன விளங்கு தானே? ஆனால் நாட்பக்கல் இணைகரமும் இல்லை. இணைகரம் என்று சொல்லியிருக்கா, அது இணைகரமும் இல்லை. என்ன நான் வந்து இணைகரம் என்று வேற சொல்றேன், அது இணைகரமா? ஏபிசிடி இணைகரமாடா? பயப்படாயங்கூடா, பார்த்து சொல்லுங்கடா. ஏபிசிடி இணைகரமா? இணைகரம் இல்லை. இந்த ஏபிசிடி இந்த பரப்பளவுக்கு சமனான ஒரு முக்கோணத்தின் பேரை தான் கேள்விடுது. ஸோ ஏபிசிடி இந்த பரப்பளவுக்கு சமனான முக்கோணம்ண்டா எங்க முக்கோணம் இருக்கு? ஏபிசிடி இந்த முக்கோணத்து இந்த நாட்பக்கள் இணைகரம்னு சொல்லக்கூடாது. இந்த நாட்பக்கள் இந்த பரப்பளவுக்கு சமனண்டா நாங்கள் இதில் எங்கட இதுவரைக்கும் நாங்கள் செஞ்ச அமைப்பை கொஞ்சம் ஞாபகத்தை வச்சுக்கொள்ளணும். நாங்கள் ஒரு சமாந்தர கோடை அமைச்சிருக்கிறோம். சமாந்தர கோடுகளுக்கு இடையில ஒரே அடி மீது இருக்கும் முக்கோணங்கள் பரப்பளவில் சமன். இதில் முக்கோணம் என்று நாங்கள் ஒரே அடி என்று பார்த்தோம்டா ஏசி என்ற அடியாக கொண்டு ஒரு முக்கோணம் ஏபிசி என்றது இருக்கு. அதே ஏசியை அடியாக கொண்டு வேறு ஏதோ முக்கோணம் இருக்கா? இதில் ஒரு அமைப்பு செய்ய வேண்டித்தான் வரப்போதோ தெரியல. வாரண்டா இதில் வந்து இப்படி ஒரு நாள் அமைப்பு செய்ய வேண்டி வர்றதில்லை. ஆனால் இதில் ஒரு அமைப்பு செஞ்சால் தான் இந்த கேள்வி வருமென்னு நினைக்கிறேன். ஓ சொல்லையா, ஒரு அமைப்பு சீலேந்தும் வடிவா சொல்ல இதில் விளங்கலையா? அதில் குறிக்க சொல்லியிருக்கு, பார்க்கலையா? அதில் குறிக்க சொல்லியிருக்கடா. இங்கே வேற ஏசிக்கு சமாந்தரமாக பியினூடாக வரையப்படும் கோடு நீட்டப்பட்ட டிசியை இடைவெட்டும் புள்ளியை இ என குறிக்கிறது. இப்போ சரியா அப்துல்லா? சரி, ஓகே. நம்ம பிடிச்சிட்டேன், நான் பிடிச்சிட்டேன், நீங்கள் பிடிச்சிட்டீங்களோ தெரியல. பாருங்கவா, இதில் இப்படி ஒரு நாளும் சொல்லியிருக்க கூடாது. இவர் வேணுமென்னா இந்த கேள்வியை இன்னும், ஏன்னா இது நிறுவல் கேள்வி இல்லை. அப்போ இவர் இந்த கேள்வியை தரணுமென்னா என்ன செய்யணுமெண்டா ஒரு பக்கத்தை இணைக்க சொல்லி தந்துக்கணும். இந்த AE என்ற பக்கத்தை இணைத்து இந்த நாட்பக்கள் இந்த பரப்பளவுக்கும் இந்த முக்கோணத்தின் சமனான முக்கோணம் ஒன்று இந்த பரப்பளவை தர சொல்லி இருக்கலாம். இது சின்ன விஷயம், உங்களுக்கு இந்த படத்துக்குள்ளே கொஞ்சம் சிக்கலாக இருக்க போது விளங்கி கொள்றதுக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன், ஒருக்கா பாருங்கூடா. இந்த ரெண்டு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. ஒரு முக்கோணம் கீறி காட்டுறேன்னு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு முக்கோணம் ACB என்ற இந்த முக்கோணம், இந்த முக்கோணம் யாரில் இருக்குன்னா அந்த குறித்த நாட்பக்கல்ல ஒரு சின்ன துண்டு. இந்த முக்கோணமும் இந்த வேற என்ன ஒரு முக்கோணங்கிறேன் ACE என்ற முக்கோணமும் பரப்பளவுல சமன். ஏன் பரப்பளவுல சமன்? ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில ஒரே அடி மீது உள்ள முக்கோணங்கள் பரப்பளவுல சமன். அப்ப நாங்கள் வினா இலக்கம் 4 செய்ய வழிகிட்டோம். வினா இலக்கம் 4 செய்ய வழிகிட்டோம். வினா இலக்கம் 4க்கு நான் என்ன சொல்ல போறேன்டா, கொஞ்சம் இது வந்து நிறுவல் கேள்வியில் அதனாடி நாங்கள் நிறைய மினக்கட தேவையில்லை. இந்த ரெண்டு சமாந்தர கோட்டிலையும் சொல்ல போகிற முதலாவது விஷயம், முக்கோணி ABC இந்த பரப்பளவும் முக்கோணி AEC இந்த பரப்பளவும் ஒன்று கொண்டு சமன். காரணம் சொல்லணும் பிள்ளைகள், அது அந்த காரணத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன காரணத்தால் இந்த ரெண்டு பேர்ட்ட பரப்பளவும் சமன்?
ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில, ரொம்ப முக்கியம் அதை எழுதணுமா, ஒரே இரு சமாந்தர நேர்கோடுகளுக்கு இடையில ஒரே அடி மீது உள்ள முக்கோணங்கள் பரப்பளவுல சமன். தேற்றம் முழுசா எழுதணும் பிள்ளைகள், என்ன இதுக்கு ஷார்ட்கட் எல்லாம் இல்லை, நடுப்புள்ளி தேற்றம் அப்படி சொல்ற மாதிரி ஷார்ட்கட் எல்லாம் இல்லை, முழுசா எழுதித்தான் ஆகணும். இப்போ பாரா, இந்த முக்கோணி ஏபிசி இருக்குதானே, இந்த ஏபிசி என்ற முக்கோணத்தோட இங்கால இருக்கிற முக்கோண பகுதி ஏடிசி என்ற முக்கோணத்தை சேர்த்தமெண்டா நாட்பக்கல் வரும். அதே அடுத்த முக்கோணத்தோட இந்த குறித்த முக்கோணத்தை சேர்த்தமெண்டா பெரிய முக்கோணம் ஒன்று வருது பாருங்க. சரி, நான் அதை எழுதி காட்ட விளங்கும். சில நேரம் கொஞ்சம் புரிதலுக்கு கஷ்டமான கேள்வியாக இருக்கலாம். நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த முக்கோணி ஏபிசியோட கூட்ட போறேன் முக்கோணி ஏடிசி இந்த பரப்பளவை. அதே மாதிரி அங்க முக்கோணி ஏஇசியோட கூட்ட போறேன் ஏடிசி இந்த பரப்பளவை. படத்தின்படி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தா, அதாவது ஏபிசி என்ற முக்கோணமும் ஏசிடி என்ற முக்கோணத்தையும் சேர்த்து பார்த்தா அது ஒரு நாட்பக்கல். அந்த நாட்பக்கலுக்கு என்ன பேர்? நாட்பக்கல் ஏபிசிடி இந்த பரப்பளவு. இந்த குறித்த முக்கோணத்தையும் ஏஇசி என்ற முக்கோணத்தையும் ஏசிடி என்ற முக்கோணத்தையும் சேர்த்து பார்த்தா அது முக்கோணம். முக்கோணி ஏஇடி இந்த பரப்பளவுக்கு சமன். நிறுவ வேண்டும் கேட்கல நினைக்கிறேன். சமனான முக்கோணத்தை மட்டும்தான் குறிப்பிட சொன்னது. ஸோ அந்த குறித்த முக்கோணத்தை இந்த பேர் சொன்னாலே போதும், ஏஇடி இந்த பரப்பளவுக்கு சமன். காரணம் சொல்ல சொல்லியிருக்கு. ஸோ மேலே இருக்கிறது தான் காரணம், காரணமும் சொல்லத்தான் வேணுமா? சரி, புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள், நீங்கள் ஓரளவுக்கு செஞ்சுருப்பீங்க. அந்த கடைசி கேள்வியில் கஷ்டப்பட்டிருக்கலாம், நானும் இல்லைன்னு சொல்லல. புள்ளித்திட்டம் சொல்கிறேன், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கோணம் அமைத்தல் வழக்கமாக இருந்தாண்டா, அந்த கோடு அமைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அப்புறம் இந்த கோணம் அமைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இந்த கோணம் அமைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், முக்கோணம் அமைத்தலுக்கு 3 மார்க்ஸ் வரும். ரைட், அடுத்த கேள்வி பார்த்தோம்னா, அடுத்த கேள்வி எங்களுக்கு கேட்டது செங்குத்திருகுறாக்கி அமைத்து அந்த குறித்த புள்ளி இடைவற்ற புள்ளியை டி என்று குறிக்க சொன்னது. செங்குத்திருகுறாக்கி கீறதுக்கு 2 மார்க்ஸ் கொடுக்கலாம். ஆனால் கொடுக்க இல்லாத என்னடா இங்கே கொஞ்சம் கூடுதலான கேள்வி இருக்கிறதால 2 மார்க்ஸ் கொடுக்கல, 1 மார்க்ஸ் கொடுக்குறேன் செங்குத்திருகுறாக்கி. அந்த குறித்த 60 பாக கோணம் கீறி டியை குறிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ் கொடுக்கலாம், 2 மார்க்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா 60 பாக கோணமும் கீற வேண்டி இருக்குது, அதனாடி 2 மார்க்ஸ் கொடுக்கலாம். சில பேர் அந்த வில் புதுசாக ஒரு வில்லே வெட்டியிருக்கலாம், அதுலேயும் பிழை இல்லை. ரைட், பிறகு சமாந்திர கோடு கீறி அந்த குறித்த கோட்டை நீட்டி குறித்த புள்ளியை ஈ என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இந்த குறித்த முக்கோணத்தை இந்த பேர் சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ், காரணத்துக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு உங்களுக்கு இந்த அமைப்பு கேள்விக்கு எத்தனைடா வந்தது? அது.